வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 6 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு தீவிரம் குறைந்திருந்த மழை இன்றைக்கு தீவிரமாகும் என்று உறுதியாக அறிவிக்கப்பட்ட நிலையில பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னல் காற்றுடன் கனமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது ஈரோடு, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல், மதுரை மாவட்டத்தின் வடக்கு பகுதி, மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, காவிரி கரையோர பகுதி, அரியலூர் மாவட்ட பகுதி, பெரம்பலூர் மாவட்ட பகுதி, சின்ன சேலம் உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி மற்றும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இடி மின்னலுடன் தொடங்கி இருக்கிறது. நேற்று முன்தினம் பெய்த மழைப்பொழிவை விட இன்றைக்கு கூடுதல் மழை வாய்ப்பு தெரிகிறது டெல்டா மாவட்டங்களுக்கு. பல்வேறு மாவட்டங்களில் இன்றைக்கு இரவு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் ஈரோடு, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்கள்லையும், கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட மலைப்பகுதியும் அதனுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும், மேலும் அதனை ஒட்டியுள்ள தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி போன்ற மாவட்டங்கள், கரூர் மாவட்டங்களுக்கும், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும், கடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நள்ளிரவு 12 மணிக்குள் டெல்டா மாவட்டங்களுக்கு வந்தடையும் இடிமழை பொழிவு அனைத்து தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு கொடுத்து இறுதியில 12 மணி அளவிலே நள்ளிரவுக்குள் சொல்லலாம், 9 மணிக்கு மேல் நள்ளிரவுக்குள் டெல்டா மாவட்டங்களை வந்தடையும். ஏற்கனவே தஞ்சாவூர்ல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. தஞ்சாவூருக்கும் அரியலூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடைந்து மிக மெல்ல கிழக்கு நோக்கி நகரும். ஏற்கனவே அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதியிலெல்லாம் தொடங்கக்கூடிய மழை டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும் வந்து நல்ல மழைப்பொழிவை நள்ளிரவு கொடுக்கும். இப்படியே நாளையும் கொடுக்கும். நாளைய மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும், அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கும் நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை இந்த மாவட்டமும் டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் அனைத்து மாவட்டங்களும் நாளைக்கு 7ஆம் தேதி. 8ஆம் தேதி இன்னும் பரப்பில் கூடும். 9ஆம் தேதி இன்னும் பரப்பில் கூடும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒரு நாள் பெய்யுதுன்னா அடுத்த நாள் அந்த இடத்துல உறுதியாக பெய்யுங்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஒரு நாள் வந்து பரவலாக கனமழையாக கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பெய்து விட்டாலே, அதாவது அதிகாலை வரை மழைப்பொழிவு தொடர்ந்தால் அடுத்த நாள் மழைப்பொழிவு தொடங்குவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆகவே கண்டிப்பாக ஒன்று விட்டு ஒரு நாள் உங்களுக்கு மழைப்பொழிவு உறுதியாக தெரிகிறது. இதில் 8ஆம் தேதிக்கு மேலே இன்னும் தீவிரமடையும்னு சொல்லியிருக்கிறோம். 10ஆம் தேதிக்கு மேலே இன்னும் தீவிரமடையும். எல்லாமே புழுக்க வெயிலுக்கு அப்புறம்தான். இந்த வெயில் பொறுத்த வரைக்கும் 2-3 நாட்களுக்கு மட்டும்தான் வெயில் அதிகமாக இருக்கும். 10ஆம் தேதியிலிருந்து வெயில் குறையும். 15ஆம் தேதியிலிருந்து இன்னும் வெயில் குறையும். ஊமை வெயில், மந்த வெயில், கொஞ்சம் வேர்வை தான் இருக்கும். கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷ நிலையாக மாறினாலும் வடமேற்கு காற்று தமிழ்நாட்டில் கூட குவிய போகிறது. வடமேற்கு காற்றுனா சும்மா சாதாரண வடமேற்குல இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேருந்து வர்றதில்லை. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் பகுதிகள் வழியாக, பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வழியாக, மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகா வழியாக அனைத்து வங்கக்கடலோர மாநிலங்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் இந்த காற்று வந்து குவிக்க இருக்கிறது. வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த நீராவி காற்றுடன் கிழக்கு திசை காற்றும் இணைந்து கடலோர மாவட்டங்கள் தென் மாநிலங்களுக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. ஆக 13ஆம் தேதி 14ஆம் தேதியிலிருந்து இன்னும் கூடும், 15ஆம் தேதியிலிருந்து இன்னும் கூடும். ஆக கோடை அனல் என்பது இருக்காது, கோடை அக்னி நட்சத்திரம் என்பதே இருக்காது. மழை மழை என்று பேசு பொருளாகிவிடும். தற்பொழுது காற்று இடி மின்னலுடன் பெய்யும் மழை, காற்றோட வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வெயில குறைஞ்சாலே கொஞ்சம் காற்றோட வேகம் குறையும். ஆனால் இடி மின்னல் குறையாது. இடி மின்னல் குறையாததற்கு காரணம் வடமேற்கு பகுதியிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களிலிருந்தும் அரபிக்கடலோர மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய அந்த வெப்பம், அதாவது குளிர்ந்த காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து வரும்பொழுது அந்த உயரழுத்த காற்றிலே கார்பன் வாயுக்கள் அதிகமாக கலந்திருக்கிறது. அந்த கார்பன் மின் தூண்டலை ஏற்படுத்தும். இதனால இடிமின்னல் அதிகமாக இருக்கும். பொதுவாக குளிர்ந்த காற்றும் வெப்ப காற்றும் இணையும் இடத்துல மின்தூண்டல் கூடுதலாக இருக்கும். இதனால இடிமின்னல் கண்டிப்பாக இருக்கும். வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு காற்றுடன் மழை தான் இருக்கும். அதற்கப்புறம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் காற்றோட வேகம் குறையும். அப்புறம் வெறும் மழை, இடிமின்னல் மழை மட்டும் இருக்கும். மழையோட அளவு பரப்பில் கூடும். இப்பொழுது ஆலங்கட்டி மழையாக இருப்பது ஆலங்கட்டி மழையாக இல்லாமல் சாதாரண மழையாக மாறிவிடும். ஆகவே இப்படியெல்லாம் மழைப்பொழிவு இருக்கிறது. மே மாதம் இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த வெப்பச்சலன மழை தீவிரம் இருக்கும். கேரளாவிலே மாதம் 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இலங்கையில 28, 29 தொடங்கும். அந்தமான்ல 13, 14ஆம் தேதி, 15ஆம் தேதிக்குள்ள அந்தமான்ல தொடங்கும். மிக மெல்ல தொடங்கும், முன்னேறும். ஒரே இடத்துல ஒரு வாரம் கூட முன்னேறும் சில இடத்துல. ஆக 13ஆம் தேதி தொடங்கணும்னா 14ஆம் தேதியே கேரளாவில் தொடங்கிடாது. 15 நாள் முன்னேற்றத்துக்கு எடுத்துக்கொள்ளும். 10 நாளைக்கு மேலே எடுத்துக்கொள்ளும். 31ஆம் தேதி தான் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும்.
இந்த மாதம் 18ஆம் தேதி, சாரி மன்னிக்கவும், 13ஆம் தேதிக்கு மேலேயே, 15ஆம் தேதிக்கு மேலே கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு நிறைய மழை காத்திருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான தகவல் இது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை போலவே கோடை மழை, இடிமழை பொழிவு பொழிய போகிறது. தினசரி மாலை வந்துவிட்டால் நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் நிறைய மழை பொழிவு காத்திருக்கிறது. மூன்றாவது வாரத்தில், மூன்றாவது நான்காவது வாரத்தில், 2 வாரமும் மாத இறுதி 15 நாள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. மேற்கு மாவட்டங்களில் கூடுதல் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதோட சேர்ந்து தென்மேற்கு பருவமழையும் தொடங்கிடும். வானிலை ஆய்வு நிறுவனம் தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கு குறைவாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது கவலை அடைந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மீண்டும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து தென்மேற்கு பருவமழை குறித்த சந்தேகத்தை விட்டொழித்து விடுங்கள். தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக ஜூன் ஜூலையில் சராசரிக்கு கூடுதல், ஆகஸ்டில் சராசரிக்கு குறைவாக இருந்தாலும் செப்டம்பர் அக்டோபரில் சராசரிக்கு கூடுதலாகிவிடும். ஆக 4 மாதங்கள் கூடுதல் மழை, ஒரு மாதம் குறைவான மழை, எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஜூன் ஜூலையிலேயே அணைகளை நிரப்பிவிடும். இந்த ஆண்டு ஜூலையிலேயே அணைகள் நிரம்பிவிடும். மேட்டூர் அணையெல்லாம் ஏற்கனவே 110 அடிக்கு நெருக்கமாக இருக்குது. எல்லா அணைகளும் நெருங்கி இருக்கு. இப்போ வரக்கூடிய இந்த மாத இறுதியில் பெய்யக்கூடிய மழையே உங்களை நிரப்பிவிடும் எல்லா அணைகளுமே கிட்டத்தட்ட. காரணம், இந்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள்லாம் கனமழை காத்திருக்கு இந்த மாத இறுதியில். டெல்டா மாவட்டங்களுக்கு எல்லாமே, எல்லா மாவட்டங்களுக்கும் மழைங்க. எங்கள் மாவட்டத்தின் பேரை சொல்லலையே எங்களுக்கு உண்டான்னு கேட்காதீங்க. ஒதுக்கிக்கிட்டே இருக்கு, எங்களுக்கு பெய்யுமான்னு கேட்காதீங்க. பெய்ய ஆரம்பித்து விட்டது, படிப்படியாக பரவலாக போகிறது என்பதை தான். படிப்படியாக பரவலாகவும் படிப்படியாக அளவிலும் பரப்பிலும் கூடும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழைநீரை சேகரித்திடுங்கள். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை எப்பொழுதும் தயார் நிலையில் வைத்திருங்கள். மழைநீர் சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.